ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆதவ் ஸ்கூலில் வந்து கிராஜுவேஷன் டே நடந்தது. ஆதவுக்கு தான் நடந்தது கிராஜுவேஷன் டே. ஸோ அந்த விலாக் தான் வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அது கூடயே வந்து இன்னொரு டே எடுத்த விலாகையுமே வந்து சேர்த்து ஒரு டே இன் my life மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஆதவ் வந்து இப்போ கே த்ரீ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கிரேடு ஒன்றுக்கு போகிறானா. ஸோ அதுக்காக தான் இந்த கிராஜுவேஷன் டே. ஏன்னா கேஜியை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கல்ல, ஸோ அதுக்காக தான் இங்கே ஸ்கூலில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துருந்த ஒரு நாள் தான். எல்லாருமே ரொம்ப ஜாலியாக காலையில் ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஏழு பத்துக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். டைமிங் வந்து எட்டு மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. அங்கே ஆடிட்டோரியமில் எட்டு மணிக்கெலாம் பேரண்ட்ஸு குழந்தைங்க எல்லோரும் அசம்பிள் ஆயிடணும்னு சொல்லிட்டு ஆதவோட கிளாஸ் டீச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ஃப்யூச்சரில் வந்து என்ன ஆகணும்னு விரும்புகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்டியூம் வந்து போட்டு விடுங்க குழந்தைங்களுக்குன்னு. ஸோ ஆதவுக்கு வந்து டாக்டர் கெட்டப் தான் நாங்கள் வந்து போட்டு விட்ருந்தோம். ஸோ நாங்கள் வீட்டிலேருந்தே ஒரு ஏழு பத்துக்கெலாம் கிளம்பிட்டோம். ஆனால் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஃபோனை வந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்தாச்சு. பாதி தூரம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபோனை வச்சுட்டு வந்தால் கூட பிரச்சனை இல்லை, அது சார்ஜ் போட்டு வேறு வச்சுட்டு வந்துட்டோமா. அப்புறம் திரும்ப போய் அந்த ஃபோனை போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எட்டு மணிக்கு மேலேயே ஆகிடுச்சு. ஸோ எட்டு மணினா எட்டு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணலை, ஸ்டார்ட் பண்ணவே ஒம்பது மணி பக்கம் ஆகிடுச்சு. ஏன்னா எல்லாரையும் வர வச்சு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தானே ஆகும். ஸோ வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஆதவ கொண்டு போய் அவங்க கிளாஸோட உட்கார வச்சுட்டு அவனுக்கு ஏதாவது ஒரு ப்ரெசன்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த சைடு நிறைய ஸ்டாலெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் ஏதாவது ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். காலையில் எட்டு மணி அப்படின்றனால யாருமே சாப்பிட்டுட்டு வரல. ஏன்னா சீக்கிரமாக கிளம்பி வந்துடணும் அப்படின்ற ஒரு தாட்லேயே சாப்பிடணும்னு யாருக்குமே தோணலை. நான் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு சப்பாத்தி மட்டும் பண்ணேன். பசங்களுக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு சைட் டிஷ் எல்லாம் தேவையில்லை, வெறுமனே கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குருவாங்க. அதை ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் அவங்க அப்பா கேண்டீனில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த நாட்டோட தேசிய கீதத்தோடு தான் ஆரம்பித்தாங்க.
எல்லா குழந்தைங்களையுமே பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த குழந்தைங்க தான் டான்ஸ் ஆடணும், இந்த குழந்தைங்க தான் இதை பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டாங்க. எல்லாரையுமே எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண விடுவாங்க. எனக்கே தெரியாது ஆதவ் வந்து டான்ஸ் ஆடுறான் அப்படின்ட்டு. ஆதவ் என்கிட்ட சொல்லவே இல்லை. அந்த கிராஜுவேஷனுக்கு ரிஹர்சல் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியும். ரிஹர்சல்னால் சும்மா ஸ்டேஜில் ஏறி எப்படி பட்டம் வாங்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு நான் நினச்சேன். இவன் ஆதவ் பையனுமே என்கிட்ட சொல்லவே இல்லை, அம்மா நான் டான்ஸில் இருக்கேன்னு சொல்லிட்டு. சூப்பராக கலக்கிட்டான் டான்ஸு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா குழந்தைங்களுமே அவங்க ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறோம் அப்படின்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்து எல்லாத்தையும் ஒரு ஸ்டேஜில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இந்த சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்து அவங்க மறக்காமல் ஆட வைக்கிறதுன்றதே ஒரு பெரிய டாஸ்க்கு. வீட்டில் நம்ம ஒரு ரெண்டு குழந்தைங்களையே வச்சு சமாளித்து ஒரு விஷயத்தை பண்ண வைக்கிறதே எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் இந்த கிண்டர் கார்டனில் உள்ள டீச்சர்கள் எல்லாத்துக்குமே ஒரு சல்யூட் குடிக்கலாங்க. அவங்கள நல்லா படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ண வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பெரிய பிள்ளைங்களை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணி இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லிடலாம். ஏன்னா பெரியவங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் இந்த சின்ன குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த பிள்ளைங்கள்லாம் நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆனால் டீச்சர் சொன்னாங்கன்னா ஒரு பயம் இருக்கும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா எல்லா செக்ஷன்ல இருந்துமே எல்லா குழந்தைங்களுமே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ தான் எடுத்தேன். ஏன்னா ஃபுல் வீடியோ எடுத்தோன்னு வைங்களேன் ரொம்ப லென்த்தாக போகும். அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் எல்லாம் ஆடும்போது அந்த சாங் ப்ளே ப்ளே பண்ணுறாங்கல்ல, அதை நம்ம அப்படியே வீடியோவில் போட்டோம்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். யூடியூப்பில் வந்துட்டு நம்ம சாங்ஸை அப்படியே அப்லோட் பண்ண முடியாது. அதனால் ஆதவ் டான்ஸ் ஆடின வீடியோவில் கூட நான் சாங்ஸை வந்து கட் பண்ணிட்டேன். அதை போட்டோன்னா வீடியோவுக்கு பிரச்சனை வரும். ஸோ அப்புறம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா எல்லோரும் குழந்தைங்க எல்லாம் போய் பட்டம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க போட்டிருந்த அந்த கோட்டு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது எல்லா குழந்தைங்களுக்குமே. ஃபஸ்ட்டு வந்து ஆதவ் செக்ஷன் தான் போய் ஃபஸ்ட்டு பட் பட்டம் வாங்கினாங்க. அதில் ஆதவ் தான் ஃபஸ்ட்டு போய் பட்டம் வாங்கினான். ஏன்னா ஆதவோட அந்த ஆல்ஃபபெட் ஏ வந்து ஃபஸ்ட்டில் தானே வரும். அதனால ஸோ அவங்க தான் போய் நின்னாங்க. வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே பார்த்துட்டே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எல்லா குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா அவங்க ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறோன்னு அதுக்கேற்ற மாதிரியே ட்ரெஸ் போட்டு வந்தாங்கல்ல, அதே மாதிரியே எல்லாருமே வந்து நல்ல நல்ல பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு தான் என் மனசில் வந்து ஓடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டாக போய் ஆதவ் போய் பட்டம் வாங்கிட்டு அப்படியே வந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையாகவே இது வந்து ஒரு மோட்டிவேஷனாக தானே இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஆதவுக்குலாம் ரொம்ப ஹாப்பி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்ட உடனே. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே முகிலுக்கு ஒரே அழுகை, எனக்கும் வேணும் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு. முகிலுக்கு வந்து அடுத்த வருஷம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா முகில் வந்து இப்போ கேட்டு, ஸோ அதை போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இங்கிட்ட உட்காந்து அழுதுட்டு இருந்தா முகில். அவங்க அப்பா அதோட அதை வாங்கி அவனுக்கும் போட்டு விட்டாரு. அப்புறம் அந்த கோட்டையுமே வந்து வாங்கி அவனுக்கு போட்டு விட்டுருந்தோம். அந்த கோட்டு வந்து நம்ம போகும்போது டீச்சர்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிடணும், அதை நம்ம எடுத்துகிட்டெல்லாம் போக முடியாது. ஸோ அதுக்கப்புறம் எல்லா குழந்தைங்களுக்குமே பட்டம் கொடுத்து ஃபைனலாக எல்லாரையும் நிற்க வச்சு டீச்சர்ஸ் எல்லாரும் நின்று பொறுமையாக அப்படியே சூப்பராக வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்தாங்க. நல்லா இருந்தது இந்த மாதிரி குழந்தைங்கள பார்க்குறதுக்கு. நான் இதுக்கு முன்னாடி குழந்தைங்களோட இந்த கிராஜுவேஷன்லாம் எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை. என்னோடய அக்காவோட பொண்ணு வந்து படிக்கும்போது அவளுக்குமே கொடுத்துருந்தாங்க. சும்மா ஃபோட்டோஸ் மட்டும்தான் பார்த்தேன். பட் நேரில் இந்த மாதிரி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. எனக்குமே ரொம்ப ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஸோ எல்லா குழந்தைங்களையுமே ஃபுல்லாக அப்படியே ஸ்டேஜில் வந்து ஏற்றிட்டாங்க. அப்புறம் நிறைய அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க உள்ள ஆடிட்டோரியம்லேயே குழந்தைங்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அதெல்லாமே நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள்லாம் அந்தந்த இடத்துல போய் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் வந்தோம். Last time sports day celebration பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த டைம் நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம், ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க டீச்சர்ஸோட கூட நின்று ஃபோட்டோ எடுக்கல. அதனால் சரி இந்த டைம் கிராஜுவேஷன் அப்போவாது அவங்க டீச்சர்ஸ் ரெண்டு பேர் அவங்களோட சேர்ந்து வச்சு ஆதவையும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே போனதுக்கப்புறம் ஃபைனலாக தான் நாங்கள் ஆடிட்டோரியத்தை விட்டே வெளியில் வந்தோம். நல்லா வளைச்சி வளைச்சி சுற்றி சுற்றி ஃபோட்டோ வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். இது எல்லாமே ஒரு மெமரி மாதிரி இருக்கும்ல, யூடியூப்லேயே அப்லோட் பண்ணோம்னா அது காலத்துக்கும் அப்படியே மெமரி மாதிரி கிடக்கும். அப்புறம் நம்ம பசங்க வளர்ந்து பின்னாடி அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நல்லா ஃபுல் ஃபுல் ஃபுல்லாக சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வரும்போதே சொல்லிட்டு வந்தார், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு வந்துடுறேன், ஃபைனலாக நான் கூப்பிட வர்றேன், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நான் வந்துடுறேன்னு. அப்போ நான் அவர்கிட்ட வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், இந்த மாதிரியான குழந்தைங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே போகணும், நம்மளோட குழந்தைங்க வந்து எதிர்பார்ப்பாங்க, எல்லா பேரண்ட்ஸும் வராங்கல்ல, அப்போ நீங்கள் நம்ம அப்பாவும் வந்திருக்காங்களா நம்ம அம்மாவும் வந்திருக்காங்களா அப்படின்றத பார்ப்பாங்க, அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ நம்ம குழந்தைங்களோட இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ரெண்டு பேருமே கலந்துக்கிறணும் அப்படின்னு சொன்ன உடனே தான் சரி ஓகே, வேலை நம்ம வேலை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், பட் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் எப்போயாச்சும் ஒரு தடவை தான் நடக்கும், அதை மிஸ் பண்ணோன்னா அப்புறம் நமக்கு கிடைக்காது, நம்ம நினைக்கும் போது அது கிடைக்காதுல்ல அப்படின்னு சொன்னோடனே சரி சரி ஓகே வரேன்னு சொல்லிட்டு வந்தார். அவர் வரலைன்னா உண்மையாகவே நான் ரொம்ப டென்ஷனாக இருப்பேன். ஏன்னா பேரண்ட்ஸுகள் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் நம்ம பார்க்கணும், அவங்க குழந்தைங்க சந்தோஷப்படுறத பார்க்கணும். அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஸ்டேஜில் நிற்கும் போது ஒவ்வொரு குழந்தையுமே நம்ம அம்மா அப்பா எங்கே நிற்கிறாங்க, நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு இருக்கும். ஸோ ஆதவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட்டிகிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, எங்கள் அம்மா எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து யாரும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, வேலை இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு. வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்காக இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல நம்ம தப்பே இல்லை. வேலையும் முக்கியம்தான், பட் அதை விட இது நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்களுக்குமே மெமரியில் இருக்கும், நம்ம அம்மா அப்பா நம்ம கூட வந்தாங்க, இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன மெமரிஸ் தானே, வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்குமே ஞாபகம் இருக்குல்ல. ஸோ ஃபைனலாக எல்லாத்தையுமே ஸ்டேஜில் நிற்க வச்சு எல்லாருமே ஒரு டான்ஸை போட்டாங்க. எப்படி சூப்பராக எல்லாத்தையுமே பழக்கி விட்ருக்காங்க பாருங்களேன். ஸோ உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வாரமாக ஒரு மாதமாக இந்த ரிஹர்சல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூலில் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரிஹர்சல் இருக்குன்னு. ஏன்னா ஸ்கூல் வந்து முடிஞ்சிருச்சு போன மாதமே எக்ஸாமோட. ஸோ ஒரு ரெண்டு மூணு வாரமாக அந்த ரிஹர்சல் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து நல்லா டான்ஸ் பண்ணாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க கேஜியை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டாங்க, நெக்ஸ்ட் வந்து கிரேடு ஒன்றுக்கு போக போகிறாங்கன்னு. அது அந்த ஸ்டேஜில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அதை அப்படியே வாங்கிட்டு அவங்கவுங்க டீச்சர்ஸே வச்சுக்கிட்டாங்க. அதை மிஸ் பண்ணிடுவாங்க குழந்தைங்க கையில் கொடுத்தோன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பேரண்ட்ஸுகள் போய் அவங்க அவங்களோட அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் ஆதவுக்கு வந்துட்டு ஒரு ப்ரெசன்ட் மாதிரி அவங்க அப்பா அந்த பொக்கே மாதிரி வாங்கி கொடுத்தாரு, நிறைய பூக்கள் வச்சு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரியல் ஃப்ளவர்ஸில் நல்லா இருந்தது. அப்புறம் ஸ்டேஜை விட்டு எல்லோரும் காலி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு இடத்துல வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லா இருந்தது அந்த ட்ரெஸ்ஸில் வந்து அதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான் அதோட டீச்சர்ஸு. கே டூலையும் இவங்க தான், கே த்ரீலையுமே இவங்க தான். டீச்சர்ஸ் மாறவே இல்லை. நெக்ஸ்ட்டு கே அது நெக்ஸ்ட்டு போகிறது கிரேடு ஒன்று, அப்போ தான் வந்து வேறு டீச்சர்ஸ் வந்து மாறுவாங்க. ஸோ ரொம்பவே நல்லா சொல்லி கொடுத்தாங்க அதுக்கு. ஸ்கூல் போய் தான் அதை வந்து நிறைய டெவலப் ஆனால் நல்லா பேசவும் ஆரம்பித்தான். ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றுமே பேசவே தெரியாது. இப்போ வாய் கிளிய கிளிய நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா அந்த கோட்டை வந்து இங்கே வந்து அந்த ஹேங்கிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே வச்சுட்டு போயிடணும். அதோட அந்த முகில் அழுதான் பார்த்தீங்களா, சரி அவனுக்கு ஒரு டைம் அதை மாட்டி ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு அவள் அப்பா மாட்டிகிட்டு இருந்தாங்க. அதை போட்டோடனே அவளுக்கு ரொம்ப ஹாப்பி, பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு இது எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்கூலில் இருந்தே. அப்புறம் எல்லோரும் போய் பேரண்ட்ஸு குழந்தைங்க எல்லோரும் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த வெஜ் ரோலு, அதுக்கப்புறம் சிக்கன் ரோலு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் மைலோ ட்ரிங்க்ஸில் வந்து நல்லா கோல்டாக மைலோ வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், ஸ்கூல் வந்து ஓவர் ஆகிடுச்சு. ஒன்றரை மாதம் பக்கம் லீவு, வீட்டில் தான் வந்து என்ஜாய் பண்ணுறோம். எங்கேயுமே போகல வெளியில், இந்தியாவுக்கும் போகல. இந்தியா போகிற பிளான் இருந்துச்சு, அதுவும் கேன்சல் ஆகிடுச்சு. நல்லா தூங்கி நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். கமெண்ட்ஸில் இன்னுமே ஒரு சில பேர் கேட்டுட்ருக்கீங்க, ஏன் ஊருக்கு போகல காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய காரணம்லாம் ஒன்றும் இல்லை, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. ஸோ அப்புறம் அந்த பூ வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரெசன்ஸில் அந்த பூவை வைக்கிறதுக்கு வீட்டில் ஒரு ஃப்ளவர் வாஷ் இல்லை, அப்படியே கடைக்கு போய் ஒரு ஃப்ளவர் வாஷ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருந்தோம். நிறைய மாடலில் இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து கையில் அவர் வச்சுருக்காரு பார்த்தீங்களா, அது பிடிச்சிருந்தது. பட் எனக்கு வந்து அந்த உருளையாக ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி இருந்துச்சு, அது பிடிச்சிருந்துச்சி. ரெண்டில் எது எடுக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனில் இருந்துச்சு. ஃபைனலாக எனக்கு பிடிச்சதை தான் வந்து எடுத்தோம். அதுதான் கொஞ்சம் சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்தது. அவர் எடுத்தது ரொம்ப கரடு முரடாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறமா அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ஷாப்புக்கு தான் நான் அடிக்கடி போவேன். இங்கே ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருட்களுமே இருக்கும். குழந்தைங்களுக்கு டாய்ஸ்லேருந்து, அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற லேடிஸ் யூஸ் பண்ணுற அந்த ஹேர் பேண்ட்லேருந்து கிச்சன் ஐட்டம்ஸ் நிறையா இருக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வந்த உடனே அந்த பூவை தூக்கி அந்த ஃப்ளவர் வாஷில் வந்து வச்சாச்சு. இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷில் பூ போட்டு வைக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருப்பேன், இந்த மாதிரி நம்ம வீட்டில் வைக்கணும், அது பார்க்கும்போது நல்ல ஒரு நமக்கு வந்து நல்லாயிருக்கும் மனசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்லுவார், நம்ம சொந்தமாக எங்கே செட் வீடு வாங்கினதுக்கப்புறமா நம்ம எங்கே செட்டில் ஆகிறோமோ அங்கே அந்த மாதிரி பண்ணலாம், இங்கே எதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லுவார். அதோட இப்போ வந்து அமைஞ்சிருச்சு. அந்த பூ வாங்கினனால அப்படியே அந்த ஃப்ளவர் வாஷும் வாங்கியாச்சு. ரொம்ப அழகாக இருக்குல்ல, நல்லா சூஸ் பண்ணி இந்த ப்ரெஷன்ஸ் வந்து வாங்கியிருக்காரு. இது ஒரு வாரம் பக்கம் இருந்துச்சுங்க. தண்ணி மாற்றி மாற்றி நான் வீட்டில் வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு டேபிளில் பார்க்குறதுக்கே. லாவெண்டர் கலர் ரோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிங்க் கலரில் இருந்த ரோஸுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக நல்லா இருந்தது. ரோசஸ் எல்லாம் ஃபஸ்ட்டே வாடிருச்சு. செவ்வந்தி பூ மட்டும் ரொம்ப நாள் இருந்துச்சு, ஒரு வாரத்துக்கு மேலேயே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த டேபிளில் வைக்கிற பிளேஸ் மேட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா வுட்டில் நல்லா இருந்தது. நம்ம சூடான பாத்திரத்தை அது மேலே வச்சோன்னா ஒன்றுமே ஆகாது. டேபிள் மேலே தானே வைப்போம். ஸோ அதுக்காக அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவுமே நல்லா இருந்தது. அதுவுமே ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரொம்ப சீப்பாக தான் கிடச்சிது. ஸோ அந்த நாள் அப்படியே போயிடுச்சு, அந்த கிராஜுவேஷன் டே. இப்போ பார்த்துட்ருக்கீங்கள இந்த வீடியோ கிளிப் வந்து எப்போ எடுத்ததுன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே அப்போ எடுத்தது. ஸோ ஃப்ரைடே காலையில் ஹஸ்பண்ட் வந்து மார்க்கெட் போயிருந்தாங்க. ஸோ அப்போ காய்கறியெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதுலேருந்து அப்படியே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். முன்ன மாதிரி எல்லாம் இப்போ வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்ட்டே வரவே மாட்டேங்குது. அதுவும் முக்கியமாக அந்த லாங் வீடியோ, இது பெரிய ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி என்னோடய மனசு மாறிடுச்சு. முன்னாடியெல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் லாஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸாக அவ்வளோ ஆக்டிவாக இருப்பேன். வீடியோ எடுக்கணும், இந்த ரெசிபி பண்ணணும், அது பண்ணணும். இப்போ ரொம்பவே சோம்பேறி ஆகிட்டேன்னு சொல்லலாம். பட் பழைய மாதிரி வந்து மாறணும். ஸோ எனக்கே வீடியோ எடுக்கவே சம்டைம்ஸ் எரிச்சலாக இருக்குது. சரி வீடியோவா அப்புறமா எடுத்துக்கலாம், அப்புறமா வீடியோ எடிட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப கேப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆனால் மட்டும்தான் அந்த லாங் வீடியோ பக்கமே போகிறது. இனிமேல் கொஞ்சம் அடிக்கடி வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னென்ன காய்கறிகள் வாங்கிட்டு வந்தாங்கன்னா முருங்கைக்கீரை, கத்திரிக்காய், சுண்டைக்காய், அப்புறம் இந்த ரம்பூட்டான் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ தான் புரூனையில் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அஞ்சு டாலர் ஒரு கிலோ. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்குலாம் கிடச்சிது. நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் ரம்பூட்டானோட விலை வந்து அஞ்சு டாலர்னு. அப்போது ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் இந்தியாவில் வந்து ஒரு கிலோ எண்ணூறுரூவாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு அஞ்சு டாலருக்கு கிடைக்கிது, அது ரொம்ப உங்களுக்கு அதிகமானு சொல்லிட்டு. ஏன்னா போன வருஷம் அவ்வளோ சீப்பாக கிடச்சிச்சு, ஒரு டாலர் ரெண்டு டாலர் அதுதான் அந்த ரம்பூட்டானோட ரேட்டு. ஏன்னா அவ்வளோ விளைச்சல், அவ்வளோ காய் காய்ப்பு இருந்துச்சு. இந்த வருஷம் வந்துட்டு சீசனும் மாறிடுச்சு. போன வருஷம்லாம் ஆகஸ்ட் மந்த்லேயே நிறையா கிடச்சிச்சு ஃப்ரூட்டு. இந்த வருஷம் டிசம்பரில் தான் கிடைக்கிது. அதே மாதிரி விளைச்சலும் கம்மின்னு நினைக்கிறேன், அதான் விலை கூடிருச்சு.
எவ்வளோ விலை கூடனாலும் குறைஞ்சாலும் இந்த ரம்பூட்டான் ஃப்ரூட் வந்து வாங்கிடுவோம். எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டும் அதுவும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப லோக்கலில் விளையிறனால எந்த மருந்துமே தெளிக்காமல் ஆர்கானிக்காக இருக்கும். இங்கே வீடு வீட்டுக்கு அந்த மரம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து நான் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று பண்ணேன். குயிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் ரெசிபி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது வந்து இந்த ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குது பாருங்கள், பச்சை பயிரை முளைக்கட்டி வச்சு பண்ணுறது. அதுக்கு மலாயில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது கூட எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். அப்புறம் வந்துட்டு அந்த கீரை, கடுகு கீரை, அதுக்குமே மலாயில் ஒரு வார்த்தை இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குற யாருக்காச்சும் அந்த மலாய் வார்த்தை தெரிஞ்சுன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அடுப்பு கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு, எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து இந்த படிஸ் ஆயில் ரிமூவல் வைப்ஸ் அதுதான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் தான் இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க, நம்மளோட ஃபாலோவர் தான் அவங்க. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஊரில் இந்தியாலையுமே கிடைக்கிது. அமேசானில் வந்து நீங்கள் வந்து கிச்சன் படிஸ் ஆயில் ரிமூவல் வைப்ஸ்ன்னு சர்ச்சில் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய இருக்குது, ஒரு பாக்கெட்டில் நிறைய இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பிசுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிச்சனில் இருக்கிற லேடிஸ்களுக்கு கண்டிப்பாக இந்த வைப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ ஒரு வைப்ஸ் எடுத்தே நல்லா ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வாங்க க்யூட்டியோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட பேரே எங்கள் வீட்டில் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். என் பசங்க வந்து இதை வந்து கூத்தியோ கூத்தியோன்னு சொல்லுவாங்க, கூத்தியா கூத்தியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹோட்டல் போனோன்னா நாங்கள் இதை ஆர்டர் பண்ணுவோம், சைனீஸ் ஹோட்டல் அந்த மாதிரி போனோன்னா. இங்கே புருனேயில் வந்து எல்லா ஹோட்டல்லையுமே அது கிடைக்கும். அது வந்து ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இங்கே மலாய் மக்கள், சைனீஸ் மக்கள் அது அதிகமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனில் பண்ணுவாங்க, ப்ரானில் பண்ணுவாங்க, அப்புறம் பீஃபில் கூட பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்ன நான்வெஜ் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நான் வந்து அன்றைக்கி ப்ரானில் பண்ணலான்னு பிளான் பண்ணி ஹஸ்பண்டை ஒரு அரை கிலோ ப்ரான் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டே சில்லி பேஸ்ட்டு தான். நம்ம ஊரில் எப்படி நம்ம மசாலா வந்து அரைச்சி வைக்கிறோம், மிளகாயை காய வச்சு அந்த மிளகாயை மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிறோம்ல. ஆனால் இங்கே மலாய் மக்கள் பார்த்திங்கன்னா அந்த காஞ்ச மிளகா இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு அதை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிருவாங்க. அது கூடயே லெமன் கிராஸு, அதுக்கப்புறமா இந்த காஞ்ச இறால் இருக்குது பார்த்திங்களா, கருவாடு, அது போடுவாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி மாதிரி ஒன்று இருக்கும், அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிருவாங்க. அது ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பட் நான் அன்னைக்கு வந்து வெறும் மிளகாய் மட்டும்தான் அரைச்சி வந்து சேர்த்தேன். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துருந்தாலும் இன்னுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். அடுத்தடுத்து நான் ப்ரூனை ரெசிபிஸ் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுறேன். அதில் வந்துட்டு நான் அந்த மிளகாய் பேஸ்ட்டு ரெசிபிலாம் ஷேர் பண்ணுறேன். ஸோ ப்ரான்ஸ் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரான்ஸு அதுக்கப்புறம் சிக்கன்லாம் போட்டு பண்ணும்போது அது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ்லேயுமே இருக்குது, கேரட்டு, பீன்ஸா அந்த மாதிரி போட்டுமே வந்து பண்ணலாம். பட் இந்த மாதிரி நான்வெஜ் போட்டு பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதுதான். அப்புறம் அந்த கியூட்டியோ இருக்குல்ல, அது வந்துட்டு பேக்கெட்டில் சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். அது இங்கே புரூனையிலேயே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, இங்கேயே வந்து தயாரிக்கிறாங்க. அது வந்து நமக்கு நூடுல்ஸ் மாதிரி பேக்கெட்டில் வராது, அது வந்து வேக வச்சு அது ஒரு பேக்கெட்டில் வருது. அதை நம்ம குக் பண்ணும்போது போட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். ஸோ நான் மிளகா பேஸ்ட்டு பண்ணுறதுக்காக அடுப்பில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுட்டு காஞ்ச மிளகாயை நான் விதையை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மிளகாயோட தோலை மட்டும் எடுக்கிறேன். விதையோடு போட்டோன்னா இன்னுமே ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ நான் அன்றைக்கி பண்ணும்போது ரொம்ப ஸ்பைஸியாக போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சில்லி பேஸ்ட்டு போட்டேன். அதுவே ரொம்ப காரமாக இருந்தது. பட் அதை கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா தான் நாக்குக்கு நல்லா சுருக்குன்னு நல்லாயிருக்கும். ஸோ அதனாலேயும் காரமாக போட்டேன். பட் முகில் சாப்பிடவே இல்லை காரமாக இருந்தனால. அதோ அவங்க அப்பா நான் மூணு பேரும் தான் சாப்பிட்டோம். பட் எனக்கு ரொம்ப டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ நம்ம ஊரில் இது கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து நூடுல்ஸில் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியே ஏதாச்சும் ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது கிடச்சிச்சின்னா. ஸோ கொதித்த தண்ணியில் அந்த மிளகாவை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதை அப்படியே மிக்சியில் போட்டு நான் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இங்கே ஃபுல்லாமே இந்த சில்லி பேஸ்ட்டு தான். மார்க்கெட்லேயே வந்து இந்த சில்லி பேஸ்ட்டை அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டே விற்பாங்க. ஸோ வேறு மசாலாலாம் இங்கே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே இருக்கிற எல்லா ரெசிபீஸ்க்குமே பார்த்திங்கன்னா இந்த சில்லி பேஸ்ட்டு தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அது பண்ணுறதுக்கு இங்கே தேவையான பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கியூட்டியோ ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்திருக்கேன். அப்புறமா முட்டையும் எடுத்திருக்கேன். நான் புரூனே நாட்டுக்கு வந்த புதுசில் இந்த ஊர் மக்கள் சாப்பிட்ற உணவுகள்லாம் ஹெல்த்தியே கிடையாது, அன்ஹெல்தி, இது என்ன இப்படி இருக்குது, இது என்ன நல்லாவே இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். என்னை பொறுத்தளவுக்கு நம்ம ஊர் சாப்பாடு தான் ரொம்ப பெஸ்ட்டு. தோசை இட்லி நம்ம ஊர் சாப்பாடு டேஸ்ட்டுக்கெலாம் இதெல்லாம் ஈடே ஆகாது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் போக போக இங்கே உள்ள சாப்பாடுகள்லாம் சாப்பிட்ட உடனே பரவாயில்லையே இது நல்லா இருக்கே, இதுவும் ஹெல்த்தியாக தானே இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கும் கொஞ்சம் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த கியூட்டியோ ரெசிபிலேயே நம்ம நிறைய ப்ரோட்டீன் ஆட் பண்ணுறோம், நான்வெஜ் ஆட் பண்ணுறோம், சிக்கனாக இருக்கட்டும் ப்ரானாக இருக்கட்டும், அதுவே நல்ல ப்ரோட்டீன் தான். அதுக்கப்புறம் முட்டை ஆட் பண்ணுறோம். அப்புறம் இதுலேயே நிறைய வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணுறோம் பாருங்கள். அந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஹை ப்ரோட்டீன், பச்சை பயிர்லேருந்து இருக்கிறது. அப்புறம் கீரை ஆட் பண்ணுறோம். எல்லாமே சேர்த்து பண்ணும்போது அது கொஞ்சம் ஹெல்த்தி தான். ஆனால் மோஸ்ட்லி வந்து அந்த சாஸ் சேர்க்காம பண்ணால் கொஞ்சம் ஹெல்த்தி தான். ஆனால் சில பேர் கமெண்ட்ஸில் நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து சோயா சாஸ் அந்த மாதிரிலாம் சேருங்க, அப்போ தான் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. நான் சாஸ் வாங்குற பழக்கம் எனக்கு இல்லவே இல்லைங்க. கடையிலேயே நான் வந்து இந்த சோயா சாஸ் மட்டும் வாங்கலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட்டை சொன்னேன். இல்லை இல்லை வேண்டாம், சோயா சாஸ் வேணாம், சும்மா நீ வீட்டில் இருக்கிறத வச்சே பண்ணுன்ட்டாரு. பட் அதை வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தான், அம்மா சோயா சாஸ் இல்லைல்ல, நீங்கள் எப்படிம்மா இதை பண்ணுவீங்கன்னு. சரி இருக்கிறத வச்சு பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். அப்புறம் அந்த குயிட்டியோ இருக்குல்ல, அதை வந்து லைட்டாக சுடுதண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவணும்னு அவசியம் இல்லை, அதுவே நல்லா வேக வச்சு நல்லா தான் வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்மளோட திருப்திக்காக லைட்டாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு பெரிய அகலமான கடாயில் தான் வந்து செஞ்சேன். நீங்கள் யூடியூப்லேயே போட்டு பார்க்கலாம். அந்த கியூட்டியோ ரெசிபின்னு போட்டிங்கனாலே வரும். நிறைய சைனீஸ் உள்ளவங்க பண்ணியிருப்பாங்க. அப்புறம் மலேசியாவிலேருந்து பண்ணுற யூடியூப் சேனல்ஸ்லாம் இந்த ரெசிபி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஆயில் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் வந்து நிறைய சாப் பண்ண பூண்டு வந்து சேர்த்துக்கணும். பூண்டு பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே சைடில் வந்துட்டு அந்த சில்லி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் நான் சேர்த்தேன் சில்லி பேஸ்ட்டு, அதுவே பயங்கர காரமாக இருந்துச்சு. அப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டோன்னு வைங்களேன், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஏன்னா அந்த சில்லி பேஸ்ட்டு போட்டோன்னா அது வந்து ஆயிலை குடிக்காது, அப்படியே பிரிஞ்சு வரும். அப்புறம் அதுலேயே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ப்ரான்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். ப்ரானில் வந்து உப்பும் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சைடில் ஒதுக்கி விட்டுட்டு அதிலே வந்து ஒரு மூணு நாலு முட்டை எடுத்திருந்தேன். அதில் முட்டையில் வந்து உப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெப்பர், மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அந்த ப்ரானோடையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு முட்டை வந்து நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சிடணும். ப்ரான்ஸ் வந்து ரொம்ப நேரம் வேகிற மாதிரி நமக்கு தெரியும் இதில் பார்க்கல, பட் ரொம்ப நேரம் இல்லை. ஏன்னா எல்லாமே நம்ம டக்கு டக்குன்னு தானே பண்ணுறோம். இந்த ரெசிபி ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். முட்டை மட்டும் வெந்துருச்சுனாலே போதும், அந்த ஹீட்லேயே ப்ரான்ஸும் வந்து வெந்துடும். உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே டெம்ப்ட் ஆகுது, நல்லா இருந்தது. அந்த ப்ரான்ஸ் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருந்தது. கறிக்கு மட்டும் போயிடாமல் அடுப்பில் வந்து அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு அப்படியே வந்து பண்ணணும். அதை வந்து கிச்சனை விட்டு போகவே இல்லை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்துட்டு இருந்தான் அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, கேள்வி வேற கேட்பான். இதுக்கப்புறம் என்னம்மா போட்டிங்க, இதுக்கப்புறம் என்ன என்னம்மா போடணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணவா, நான் எடுத்துறவா, உப்பு எடுத்துறவா, என்ன எடுத்துறவான்னு பக்கத்துலேயே வந்து நின்றுட்டுருப்பான். ஏன்னா அவனுக்கு பிடிச்ச ரெசிபியில் அப்போ அம்மா எப்போ செஞ்சு முடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு அந்த ப்ரான்ஸும் அந்த எக்கும் வெந்ததுக்கப்புறமா அந்த குயிட்டியோ அதை வந்து நான் போட்டுட்டேன். இதை வந்து நிறைய பேரில் சொல்கிறாங்க. கமெண்ட்ஸ்லேயே ஒரு சில பேர் நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க பேர், இதுக்கு பேர் வேறு அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் நமக்கு வாயில் என்ன வருதோ அதை வந்து சொல்லுவோம். அப்புறம் நான் அந்த பேக்கெட்டில் எல்லாத்தையும் சேர்க்கல, ஒரு முக்கால்வாசி சேர்த்துட்டு கால்வாசி வச்சுட்டேன். அப்புறம் உப்பு போட்டுக்கிட்டேன். அந்த குயிட்டியோக்கு தேவையான உப்பு, அதில் உப்பு இல்லை, போட்டு நல்லா அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதிலே நம்ம வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெஜிடபிள்ஸ் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துருக்கலாம், பட் இல்லை, நான் வந்து ஹோட்டலில் பண்ணுற மாதிரி பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி நிறையா ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கிட்டேன். இதெல்லாமே ரொம்ப ஓவர் குக் ஆகாது. இதில் சேர்க்குற கீரைகள், அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே அது சாப்பிடும்போது நமக்கு க்ரன்ச்சியாக கடிப்படும். அதுதான் மெயினான டேஸ்ட்டே. ஆனால் இதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சோய் சாஸ் சேர்த்துருந்தோன்னு வைங்களேன், இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பண்ணும்போது எப்படியாவது ஹஸ்பண்ட்டை சொல்லி நான் சோய் சாஸ் வாங்கி ஆட் பண்ணுறேன். ஏன்னா சோய் சாஸு ஹெல்தி தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நாங்கள் தான் வாங்க கொஞ்சம் பயப்படுறோம். கீரை அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபைனலாக தான் அந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ஆட் பண்ணணும். கீரை கொஞ்சம் வெந்துருச்சு, ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, அந்த ஹீட்லேயே லைட்டாக வந்து வதங்கிரும். ஸோ நான் நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது தெரியாது, இந்த கீரையோட டேஸ்ட்டும் தெரியாது, நமக்கு அந்த ஸ்ப்ரவுட்ஸோட டேஸ்ட்டுமே தெரியாது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த முட்டை சேர்த்துருக்கோம், ப்ரான் சேர்த்துருக்கோம், இது எல்லாமே சேர்த்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்தியாவில் உங்களுக்கு கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த கீரையெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் கிடைக்குமான்னு தெரில. நம்ம வீட்டிலே வந்து வளர்க்கலாம். இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அந்த ஸ்ப்ரவுட்ஸ் நல்ல ஒரு கவர் நிறைய கொடுப்பாங்க, ஒன் டாலர் தான். ஸோ நல்ல ப்ரோட்டீன் தானே, வாங்கி சாப்பிடலாம். ஸோ அதுதான் லஞ்சே எங்களுக்கு. வேறு சைடிஷ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு சைடிஷும் தேவையே படாது, அவ்வளோதான். இது கூட வச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதான். நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஃபுட்டை லவ் பண்ணி சாப்பிடுவோம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி உண்மையாக ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் எப்படா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படியே லஞ்ச்லேயே முக்கால்வாசி காலியாகிடுச்சு. முகில் மட்டும் சாப்பிடாம இருந்தான். அவனுக்கு மட்டும் ஈவினிங் கொஞ்சம் அது கூட திரும்ப வந்து ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணிவிட்டு அதை போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா கொஞ்சம் காரம் கம்மியாச்சு. அப்போ அவனுக்கு ஈவினிங் போல் அதை பண்ணி ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கிடச்சிதுன்னா. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.